உங்க சபைங்க, டினாமினேஷன்ஸ் எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க, இயேசு தன்னைத்தான் பின்பற்ற சொன்னார், உங்க சபையை பின்பற்ற சொல்லலை அப்படின்னு சொல்லிக்கிறது எனக்கு ஒரு பரவலான ஃபேஷன். தனக்கு மேல யாரையும் வச்சுக்க விரும்பாத தன் இஷ்டத்துக்கு தெரிய விரும்புகிற சில விடலை சோம்பேறிகள், நான் கத்தோலிக்கனும் இல்லை ப்ராட்டஸ்டன்ட்டும் இல்லை, நான் கிறிஸ்தவன் அப்படின்னு ரொம்ப பெருமையத்தோட சொல்லிக்கிறாங்க. எந்த பிரிவுக்குள்ளும் தன்னை வச்சுக்காம இருக்கிறது தன்னை ரொம்ப தரமானவனா ஆக்குது அப்படின்னு இந்த பித்துக்குளிகளுக்கு ஒரு எண்ணம். எனக்கு என்ன கேள்வின்னா, உங்க மதங்களை எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க, நான் ஹிந்துவும் இல்லை கிறிஸ்தவனும் இல்லை, நான் மனுஷன் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. உங்களோட லாஜிக் படி போனா அவங்கெல்லாம் உங்களை விட தரமானவங்கன்னு ஆகுதே. அப்ப நாங்கெல்லாம் எங்க சபையை விட்டுட்டு உங்களை மாதிரி ஆகணுமா, இல்ல கிறிஸ்தவத்தையே விட்டுட்டு அவங்கள மாதிரி ஆகணுமா? மற்ற புராட்டஸ்டன்ட்டுகளின் கோமாளித்தனங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சில புத்திசாலி புராட்டஸ்டன்ட்டுகளும், கத்தோலிக்கத்திற்கு எதிரான பிரச்சாரங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சில பலகீனமான கத்தோலிக்கர்களும் கடைசியா ஒதுங்குகிற கரை தான் இந்த பிரிவு சாரா கிறிஸ்தவம் என்கிற பிரிவு. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, நீ ஹிந்துவா முஸ்லீமாங்கிற கேள்விக்கு நான் மனுஷன்னு பதில் சொல்றவனாவது வெறும் மடையன்தான். ஆனா நீ கத்தோலிக்கனா ப்ராட்டஸ்டன்டாங்கிற கேள்விக்கு நான் கிறிஸ்தவன்னு பதில் சொல்றவன் ஒரு கோமாளி. ஏன்னா கிறிஸ்தவன்னாலே கத்தோலிக்கன் தானே.
ஐயோ ஐயோ.
டேய், நீ எதுக்கு அழுகுற? நீ என்னமோ ஆத்துக்குள்ள குதிச்சு உன் வாயிலையும் மூக்குலையும் தண்ணி வந்த மாதிரி அழுதுட்டு இருக்க.
நான் அதுக்கு ஒண்ணு அழுகல பாஸ்.
ஆ
என் பாக்கெட்ல பத்து பைசா வச்சிருந்தேன், அதை காண பாஸ்.
இந்த மாதிரி பத்து பைசா கோஷ்டி ஒண்ணு ரொம்ப நாளா கிறிஸ்தவ வட்டாரத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. கத்தோலிக்கமா ப்ராட்டஸ்டன்டிசமா எது உண்மையிலேயே கிறிஸ்தவம் அப்படின்னு நாம விவாதிச்சுக்கிட்டு இருந்தா, இந்த பித்துக்குளி கூட்டம் நடுவுல பூந்து நீங்க கத்தோலிக்கனா இருக்கிறதாலயோ அல்லது ப்ராட்டஸ்டண்டா இருக்கிறதாலயோ ஆண்டவர் உங்களை பரலோகத்துக்குள்ள அனுப்ப போறதில்ல, அவர் உங்களுடைய இருதயத்தை தான் பாக்குறார் அப்படின்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம்
நான் எவ்வளவு சீரியஸா இருக்கேன், நான் எதுக்கு அழுதுட்டு இருக்கேன் பாரு.
அப்படின்னு கவுண்டமணிக்கு வர்ற அதே கோபம் தான் எனக்கும் வரும். ஆனா என்ன பண்ண, நம்ம கிட்ட பேச வர்றவங்க எல்லோருக்குமே அறிவு இருந்தாகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா என்ன? இந்த கோஷ்டியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு விஷயம் புரியறதே இல்லை. நாங்க மட்டும்தான் பரலோகம் போவோம்னு சொல்றதுக்கு நாங்க என்ன ப்ராட்டஸ்டன்ட்டுகளா? நாங்க கத்தோலிக்கர்கள். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிற எல்லோருக்கும் தேவன் நித்திய ஜீவனை அளிப்பார் என்பதுதான் எங்களோட நம்பிக்கை. ஆனா இவங்க கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நாம எந்த கூட்டத்துல இருக்கோங்கிறதுக்கும் நாம பரலோகம் போகிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறதால நாம எந்த கூட்டத்துல இருக்கோங்கிறது முக்கியமே இல்லையா? ஒருத்தன் கத்தோலிக்கனா இல்ல ப்ராட்டஸ்டன்டான்னு கடவுள் பார்க்க மாட்டாருன்னு சொல்றீங்க, உண்மைதான். ஆனா ஒருத்தன் கிறிஸ்தவனா இல்ல ஹிந்துவான்னு மட்டும் கடவுள் பார்ப்பாரா? மாட்டார் இல்ல. அப்ப ஒருத்தன் கத்தோலிக்கனா இல்ல ப்ராட்டஸ்டன்டாங்கிறது முக்கியமே இல்லைன்னு சொல்ற நீங்க, ஒருத்தன் கிறிஸ்தவனா இல்ல முஸ்லீமாங்கிறது கூட முக்கியம் இல்லை அப்படின்னு தானே இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் அவங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிச்சு அவங்கள கிறிஸ்தவனாக்க பாக்குறீங்க?
அப்ப கடவுள் ஒருத்தனை கிறிஸ்தவனா இல்ல ஹிந்துவான்னு பாக்குறது இல்லைனாலும் அவன் உங்க மார்க்கத்தை பற்றி கொள்வதுதான் கடவுளுடைய சித்தம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதே போலத்தான் கடவுள் ஒருத்தனை கத்தோலிக்கனா இல்ல ப்ராட்டஸ்டன்டான்னு பாக்குறது இல்லைனாலும் அவன் எங்க மார்க்கத்தை பற்றி கொள்வதுதான் கடவுளுடைய சித்தம்னு நாங்களும் நினைக்கிறோம். இப்படி செய்யறதால நாங்க கிறிஸ்துவை விட்டுட்டு வெறும் மதத்தை பிடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா நீங்களும் அதையத்தானே செய்றீங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
கிறிஸ்தவங்கிறது மதம் இல்லைங்க, அது ஒரு மார்க்கம், இறைவனோடு இருக்கும் ஒரு உறவு. கிறிஸ்து எந்த மதத்தையும் உருவாக்க வரல, அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மனிதர்களுடைய பாவங்களை கழுவத்தான் வந்தார். இந்த மதம்ங்கிறதெல்லாம் மனிதர்கள் உருவாக்கியது அப்படின்னு சில பேக்குகள் பிதற்றதை பார்த்துருப்பீங்க. அதாவது நான் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்ற நாமெல்லாம் கிறிஸ்தவங்க இல்லை, வெறுமனே மதத்தை பிடிச்சுக்கிட்டு தொங்குகிற அற்பமான மானிட பதர்கள். இவங்க தான் இறைவனோடு டைரக்டா தொடர்புல இருக்கிற தூய்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு இந்த பித்துக்குளிகளுக்கு ஒரு எண்ணம். ஆனா இதுங்களுக்கெல்லாம் என்ன விளங்கலைன்னா, இன்றைய முஸ்லிம்களும் இந்துக்களும் கூட தங்களோட மதங்களை இது மதம் அல்ல, இறைவனோடும் படைப்போடும் இணக்கமாய் இருப்பது அப்படின்னும், இது மதம் அல்ல, பிரபஞ்சத்தோடு ஒத்திசைந்த ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது நாங்க எந்த மதத்தையும் சார்ந்தவங்க இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இன்னைக்கு எல்லா மதங்கள்லையும் ஃபேஷன். இன்னும் துல்லியமா சொன்னா உண்மையான கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்றோங்கிற பேர்ல இந்த பித்துக்குளிகள் தூய்மைவாதம் என்கிற ஒரு மடத்தனமான ஃபேஷனை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. பாசி படிஞ்ச ஒரு பாறை தூய்மையான பாறை இல்லை, துருப்புடிச்ச இரும்பு தூய்மையான இரும்பு இல்லை. பாசியும் துருவும் பாறையோடும் இரும்போடும் காலப்போக்கில் ஒட்டி கொண்ட வெறும் கசடுகள் தான். இது காமன் சென்ஸ், இதை யாரும் மறுக்க போறதில்லை. ஆனா ஒரு விஷயத்துல காலப்போக்கில் உண்டாகிற எல்லா மாற்றங்களுமே கசடுகள் தான். அந்த மாற்றங்கள் உண்டாகிறதுக்கு முன்னாடி ஆதியில் இருந்த தோற்றம் தான் அந்த விஷயத்தின் உண்மையான தூய்மையான இயற்கை அப்படின்னு அந்த காமன் சென்ஸை எல்லா மாற்றங்களுக்கும் பொருத்தி கொள்ளுகிற ஒரு மடத்தனத்துக்கு பேர் தான் தூய்மைவாதம். இவங்க லாஜிக் படி போனா ஒரு மரம் வெறும் விதையா மட்டும்தான் இருந்தாகணும். கிளைகள், இலைகள், பூக்கள், பழங்கள், ஏன் வேர்கள் கூட அந்த மரத்தோடு காலப்போக்கில் ஒட்டிக்கொண்ட வெறும் கசடுகள் தான் அப்படின்னு அர்த்தமாயிடும். ஆனா எனக்கு தூய்மையான மரம் தான் வேணும்னு சொல்லி கிளைகளையும் பழங்களையும் வேர்களையும் கூட வெட்டி வீசுகிற ஒரு மனநோயாளி தான் தூய்மைவாதி. இந்த பேக்குகளுக்கு என்ன புரியலன்னா, சபை என்பது ஒரு விதையாக இருந்து மரமாக வளரப்போகிற ஒன்றுதான்னு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணா இது புரியும். வெறுமனே உலகத்தின் ஃபேஷன்களை ஃபாலோ பண்ற பித்துக்குளிகளுக்கு இது எப்படி விளங்கும்?